தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கியிருக்கிறது. இந்த அறிவிப்புகள் குறித்து ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ஒவ்வொரு நாளுமே சொல்லாத நாளே கிடையாது, எல்லா நாளுமே சொல்லிக்கிட்டே தான் இருப்போம், இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வரப்போகுது அப்படின்ட்டு. பொங்கல் நாட்களில் தென் மாவட்டத்தில் ஒரு பலத்த மழை வந்துச்சு. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்துக்கு நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்கும் நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். 19, 20 தேதிகளை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தேதிகள் நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பகுதிகளில் நேற்று மாலை முதலாகவே மழை ஆரம்பிச்சிருச்சு. நேற்று பகல் நேரங்களில் மேகமூட்டங்கள் வந்து அதுக்கப்புறம் மாலை மற்றும் இரவு நேரங்களில் நேற்றைக்கு நிறைய பகுதிகளுங்க மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டைன்னு நிறைய பகுதிகளில் பரவலான மழை பொழிவு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கும் நல்ல மழை இருக்குது, சிறப்பான மழை பொழிவு இருக்குது. 20ஆம் தேதி அன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்குற அளவுக்கு மழை பொழிவு இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மழை கிடையாது. பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்குற அளவுக்கு மழை கிடையாது. ஆனால் வந்து ஒரு கனமழையாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இப்போ ரொம்ப நாள் கழித்து நமக்கு மறுபடியும் நிறைய மாவட்டத்தில் மழை வரப்போகுது. இன்றைக்கும் நமக்கு நல்ல ஒரு பரவலான மழை பொழிவுகள் காத்திருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சில பகுதிகள் நிறைய இருக்குது. அதனால் ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்காம போக மாட்டோம். எல்லா மாவட்டங்களையும் பார்க்க தான் போகிறோம். நீங்கள் தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் பயன் இல்லாமல் போயிடும். ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த 20ஆம் தேதி மட்டும் கிடையாது, இப்போ நாளைக்கு வரைக்கும் மட்டும் மழை இல்லை. அதுக்கடுத்து வரக்கூடிய எந்த ஒரு ரெயின்ஃபால் டேட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடனடியாக நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம். அதனால் நாளைக்கு வந்து புதிய தேதி பார்க்க போகிறோம். மறுபடியும் அதுக்கு அடுத்து இப்போ எந்த தேதியில் மழை வந்து வரப்போகுது. ஏன்னா இப்போ இத்தனை நாள் 19, 20 அப்படிங்கிற ஒரு டேட் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி மழையை வந்துச்சு இல்லையா? நாளைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் கொடுக்க போகிறோம். அடுத்த தேதிகள் எந்தெந்த நாட்களில் கனமழை மறுபடியும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாக போகுது, எங்கெல்லாம் பதிவாகுங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். குறிப்பாக நம்ம நேற்று மாலை நேரங்களில் வானிலை அறிவிப்புகளை தெளிவாக சொல்லியிருந்தோம், எங்கெல்லாம் மழை அதிகரிக்கும், எங்கெல்லாம் மழை அதிகரிக்க வாய்ப்பில்லை அப்படின்ட்டு. கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை கேட்டுக்கோங்க, எல்லா மாவட்டங்களும் கிடையாது. தயவு செஞ்சு 38 மாவட்டங்களும் மழை வரப்போகுதுன்னு சொல்லி நீங்கள் நம்பி ஏமாறக்கூடாது. ஒரு சில மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வரும். அதிலும் இன்னொரு சில நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 50% மட்டுமே மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு 50% மாவட்டங்களில் மழை பெய்ய போகிறது கிடையாது.
சரி, முதல்ல எங்கெல்லாம் கனமழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பகுதிகள் இந்த டெல்டா முழுவதுமாகவே நமக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்குது. திருவாரூர் மாவட்டத்திலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆகவே டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே விட்டு விட்டு கனமழை, நாள் முழுவதும் மழை இல்லாமல் கொஞ்ச நேரம் நல்ல மழை பெய்யும், அப்புறம் ஓய்வு கொடுக்கும், மறுபடியும் கொஞ்ச நேரம் மழை பதிவாகும். இப்படியாக நமக்கு டெல்டா மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. அநேக இடங்கள்ல தீவிரமாகும். எல்லா பகுதிகளுமே மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, அதுக்கப்புறம் காரைக்கால் பகுதிகள், நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி, இது போன்ற பல பகுதிகளுக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கப்புறமா திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூர் முழுவதுமாகவே கனமழை கிடைக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, அரிமளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையானது நிச்சயமாக அதிகரிக்கும். பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் எங்களுக்கு மழை சரியா தொடங்கலைங்க டெல்டா மாவட்டத்தில், இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் மழையே வரல எங்கள் இடத்துல அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மழை வரும். ஏன்னா நேற்றைக்கே நிறைய இடத்துல மழை வந்துச்சு, நேற்றைக்கே நிறைய பகுதிகளில் கனமழை ஆரம்பிச்சது. ஒருவேளை உங்கள் பகுதிக்கு மழை வராமல் இருந்ததுன்னா உங்கள் டெல்டா மாவட்டத்தில் இன்னைக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தபடியாக நமக்கு தென் மாவட்டங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மிதமான மழை மட்டும் வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரத்தில் சில இடத்துல கனமழை கண்டிப்பாக இருக்குது. தொண்டி, ராமேஸ்வரத்தில் கனமழை இருக்கும். மற்றபடி நமக்கு முதுகுளத்தூர், அதுக்கப்புறம் ராமநாதபுரத்தினுடைய கடலோர பகுதிகள் நிறைய இடங்களிலும் மிதமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். பகுதியான கனமழை மட்டுமே ராமநாதபுரத்தில் பதிவாகும். ஆனால் கண்டிப்பாக கனமழை உண்டு, கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ராமநாதபுரம் இந்த கடலோர பகுதிங்கிறதுனால நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் கிடைக்கும். நாளைக்கு உங்களுக்கு மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் வழக்கம் போல் நல்ல ஒரு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் நல்ல மழைங்க திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் கடந்த சில நாட்களாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சிறப்பான மழை வந்து தூத்துக்குடியில் பதிவாயிருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம் எத்தனை சென்டிமீட்டர் தூத்துக்குடியில் மழை வந்துச்சுங்கிறத ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். 13 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர், 4, குறிப்பாக நாலுமுக்கு, காக்காட்சி பகுதிகள், இன்னும் நிறைய இடங்கள், மாஞ்சோலை பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை பகுதிகளில் எவ்வளவோ இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் 10க்கும் மேற்பட்ட அளவில் நமக்கு மழை பதிவானது. 10 சென்டிமீட்டர்லேருந்து 13 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அங்கே கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் அங்கே மட்டும் இல்லை, இன்னும் பல பகுதிகளில் காத்திருக்கு. தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரத்தில் மிகச்சிறப்பான மழை பொழிவுகள் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக மிக முக்கியமான மாவட்டங்கள்ங்க, வட தமிழக கடலோர மாவட்டம். இந்த வட தமிழக கடலோர மாவட்டத்தில் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்க்க போகிறோம். வட தமிழக கடலோரத்தில் மிதமான மழை மட்டும் தொடர வாய்ப்பு இருக்குது. வட தமிழக கடலோரத்தில் மிதமான மழை மட்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் லேசான மழை, மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். ஆகவே இந்த மழை பொழிவானது ரொம்ப தீவிரமாக இருக்குமானா இல்லைங்க, கண்டிப்பாக கிடையாது. லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சென்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த ஆபத்தும் கிடையாது. பெரிய மழையும் எதுவும் அதிக அளவு தீவிரமாக போகிறதும் இல்லை. வரப்போகிறது லேசான மழை, மிதமான மழை. கொஞ்ச நேரம் சென்னையில் மழை வரும். அதுக்காக வந்து மழையே வராமல் அப்படியே வெயில் மட்டும்தான் அடிக்குங்கிறதுலாம் இல்லை. மழை வரும், லேசான மழை, மிதமான மழை மட்டும் சென்னையில் எதிர்பாருங்க. ரொம்ப அப்படியே வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையெல்லாம் எதிர்பார்த்துறாதீங்க. அந்த அளவுக்குலாம் சென்னையில் இப்போதைக்கு இல்லை. வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் நிறைய பகுதிகளில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து மழை கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள். இங்கே வந்து மழை கிடையாதுங்க. நம்பி ஏமாந்துடாதீங்க. என்னப்பா ஏதோ மழை மழையும் சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம ஊரில் ஒன்றுமே காணுமே அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்துடாதீங்க. மழை இல்லை உங்களுக்கு. வேலூர்லேருந்து சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் பெருமளவு வந்து வானம் மேகமூட்டமாக இருக்கும். அப்படியே அதிகபட்சம் மிஞ்சி போனாலும் அந்த லேசானதுலேருந்து மிதமான மழை பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்குமே தவிர, கடலோரத்தில் வர அதே கனமழை வந்து உள் மாவட்டத்தில் வருமானம் 100% கண்டிப்பாக கிடையாது. நாகப்பட்டினத்தில் வர கனமழை வந்து சேலத்தில் போய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது வரப்போகிறது கிடையாது. ஏன்னா உள் மாவட்டங்களில் மழை முன்னேறாது. இப்போ வர மழை எல்லாமே கடலோர மாவட்டத்தில் மட்டும்தான் மழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குமே தவிர உள் மாவட்டத்தில் வந்து மழை நிச்சயம் தீவிரம் அடையாது. அதனால் சேலம் மாவட்டம், நாமக்கல், கரூரில் அதிகபட்சம் வானம் மேகமூட்டமும் லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு வந்து வானிலை அருமையாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல வான மேகமூட்டங்களோட வானிலை பொறுத்த வரைக்கும் மிக அருமையாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று குறைந்து நல்ல ஒரு சிறப்பான வானிலை நிலவ வாய்ப்பு இருக்குது. டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் பரவலாக கனமழையும் நிச்சயமாக பதிவாகும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம், உங்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்புகிறோம். அதனால் தயவு செய்து நான் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். உங்கள் பெஸ்ட் ஆஃபர்லேயுமே போயிட்டுருக்கு. ஆகவே தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.